நீங்க இயேசுவை நேசிக்கும் பொழுது உங்க கடன் பிரச்சனை மாறும், உங்க தொல்லைகள் நீங்கும், குடிகார் குடிக்கிறத விட்டு போயிடுவார், உங்க பிள்ளைகள் திரும்புவார்கள், போதை பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுப்பார்கள். கர்த்தரே அது செய்வார். மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். நாங்கெல்லாம் ஏமாத்துறங்க, சாதாரண குப்பை. கர்த்தரே மெய்யானவர், கர்த்தரே மெய்யானவர். நம்மளாம் ஏமாத்துறங்க. இந்த இரவே இயேசு வந்துட்டா நீயும் நானும் எங்க போவோம்? 10 நிமிஷம் ஆசைக்கு தான் குழந்தைய சாவடிக்கிறான். செத்த பிறகு எலிஜா வந்து பாக்குறான், தன் குழந்தை செத்தவனை கதறி அழுகுறான். பாவம், நான் சாபம், என்ன பண்றது? 10 நிமிஷம் ஆசைக்கு தான் குழந்தைய தூக்கி செவுத்துல அடிக்கிறான். இன்னைக்கு பாவம் பெருகி விட்டது, பாவம் பெருகி விட்டது. எங்க பார்த்தாலும் விபச்சாரம், எங்க பார்த்தாலும் பாவம், எங்க பார்த்தாலும் பாவம். விசுவாசானவன் வஞ்சிக்கிற காலம். நீங்க தான் விழித்திருக்கணும். அதுக்குதான் இயேசு சொல்றார், தூங்காமல் ஜெபியுங்கள் என்றார், விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றார். நாங்க ஜெபிச்சனாலதான் கர்த்தர் இங்க கொண்டு வந்து சேர்த்தார். எங்களுக்கு பெற்ற, நாங்க பெற்ற இன்பமும் நீங்களும் பெற வேண்டும். நான் அந்த ஐசியூல வேலை செய்யும்போது ஒவ்வொரு கேஸ் பார்க்கும் பொழுது நான் சொல்லுவேன், இந்த வயசுல இவ பட்ட எலி பேஸ்ட் சாப்பிட்டாளா? என்ன வயசாகுது இவளுக்கு, எலி பேஸ்ட் சாப்பிட்டேன்னு சொல்றான். சரி போ, நான் வந்து அந்த மருந்து வெளியே எடுக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி உள்ள போவேன். அந்த பெனால் ஊத்தி அதை வாந்தி எடுக்கும் பொழுது ஜெப எண்ணெய் சேர்த்து ஊத்துவேன். அந்த எலிய பேஸ்ட் வெளியே வருது. சொல்வார்கள், எலி பேஸ்ட் சாப்பிட்டா 2 நாள் தான் உயிரோடு இருப்பா, வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணவனே 3வது நாள் இறந்து போயிடுவாருன்னு சொன்னார். இந்த எலி பேஸ்ட் நான் சொல்லுவேன், இது இயேசுவின் ரத்தம், அழிக்கிறதுக்கு அல்ல, அவர் ஜீவனை கொடுக்கிறதுக்கு.
Hallelujah.
அவள் பிழைப்பாள் என்று சொல்லி அந்த ஜெப எண்ணெய் கொடுத்து அவளை சொல்லுவேன், ஏசப்பான்னு கூப்பிடுற, ஏண்டா நீ ஏசப்பான்னு கூப்பிடுற? அவர் இறங்கி வருவார். அவரு டாக்டர், மேலான டாக்டரா. 1000 டாக்டர் வருவார். இந்த மாதிரி டாக்டர் நீ பார்த்திருக்க மாட்டே. அவர் ஆணிப்பட்ட கரத்தால உன்னை தொடுவார்.
அவர் வந்து நிற்கும் பொழுது உன் மீது அபிஷேகம் பண்ணுவார் நீ சொல்லும் பொழுது அவர் சொன்னார், அங்கிள் சாரி அங்கிள், அப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னான். அழுதா. சொன்னா டாக்டர் 2 நாள் நல்லா இருப்பேன், 3 நாள் செத்து போயிடுவேன்னு சொன்னான். இன்னைக்கு +2 எக்ஸாம் எழுதுறதுக்காக ஆயத்தமா இருக்கிறான். +2 எக்ஸாம் எழுதுறதுக்கு ஆயத்தமா இருக்கிறான். ஏன்னா அவன் எழுதுறதுக்கு இன்னைக்கு +2 எக்ஸாம் எழுதுறதுக்கு ஆயத்தமா இருக்கிறான். அவங்க அப்பா அம்மா கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், அவன் நல்லா ஆயிட்டான், அவருக்கு மரணம் இல்லை, அவருக்கு மரணம் இல்லை. தேவன் ஜீவனை கொடுத்திருக்கார். இனிமேலாவது இயேசுவை நம்பி வாழுங்க, மனுஷனை நம்பி வாழாதீங்க. மனுஷன் பொய் சொல்லுவான், என் தேவனோ மெய்யானவராய் இருக்கிறார். பிரியமானவரே, இந்த ராத்திரி இயேசு வந்துட்டா நீ நான் எல்லாம் எங்க போறது? எங்க போக முடியும்? எங்க போக முடியும்? உன் ஆத்துமாவை எங்கங்க கொண்டு போவீங்க? இந்த இடம் நமக்கு சொந்தம் இல்லை, உன் காசு உனக்கு சொந்தம் இல்லை, உன் இடம் உனக்கு சொந்தம் இல்லை, நீ போடுற ட்ரெஸ் உனக்கு சொந்தம் இல்லை, உன் கட்டிய துணி உனக்கு சொந்தம் இல்லைங்க, நீ போடுற செருப்பு உனக்கு சொந்தம் இல்லை. நிர்வாணமா வந்த நீ நிர்வாணமா போனோம். எப்படிங்க? எதுங்க உன்னை காப்பாத்தும்? எதுங்க உங்களை காப்பாத்தும்? சாராயம் காப்பாத்துமா? நீ அடிக்கிற கஞ்சா காப்பாத்துமா? நீ பிடிக்கிற சிகரெட் உன்னை காப்பாத்துமா? எதுங்க உங்களை காப்பாத்தும்? எதுவுமே உங்களை காப்பாத்தாதீங்க, எதுவுமே உங்களை காப்பாத்தாது. உங்களை காப்பாத்துற தெய்வம் என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. எதுங்க உங்களை காப்பாத்தும்? உன் வீடு உன்னை காப்பாத்துமா? நீ பணம் சொத்து சேர்த்து வச்சிருக்க அது உன்னை காப்பாத்துமா? நீ குடிக்கிற தண்ணி அது காப்பாத்துமா? நீ சாப்பிடுற சாப்பாடு உன்னை காப்பாத்துமா? ஏன் தண்ணியும் சாப்பிடுறேன்னு சொன்னா வயிற்றுல இருக்கிற 365 பூச்சிகளுக்காக, உனக்காக எதுவுமே இல்லைங்க. மண்ணா வந்த நீ மண்ணாவே போனோம், நிர்வாணமா வந்த நீ நிர்வாணமே போனோம். உனக்கு எதுவுமே சொந்தம் இல்லைங்க. உன் கைத்துல போடுற செயின் உனக்கு சொந்தம் இல்லை, உன் பேச்சுலேட்டர் உனக்கு சொந்தம் இல்லை, நீ கட்டிக்கிற வாட்சி உனக்கு சொந்தம் இல்லை, உன் டூ வீலர் உனக்கு சொந்தம் இல்லை, கார்ல வந்தா கார் உனக்கு சொந்தம் இல்லை. இயேசுன்னு கூப்பிடுங்க, அவர் உன்னை சொந்தமாக்குவார். முதலாவது என் ராஜ்யத்தை தேடுங்கள், இவை எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்றார்.
இயேசுவை தேடுங்க, அப்பொழுது உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படுங்க. குடிச்சு கூத்தாடினா போதுமாங்க? யாருங்க குடும்பத்தை காப்பாத்தணும்? ஒரு குடும்ப தலைவன் குடும்பத்தை காப்பாத்தணுங்க. ஒரு இயேசு உங்களை காப்பாத்த வருவார். குடிச்சு நாக்கு வத்தி செத்து போன யாருக்குங்க நஷ்டம்? உங்க குடும்பத்துக்கு நஷ்டம். உன் ஆத்துமா நரகத்துல இருக்குங்க, தேவனிடத்துல இருக்காது. வேதம் சொல்லுது, நீங்கள் மதுபானத்துக்கு அடிமை இல்லாதபடிக்கு தேவனிடத்தில் ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளுங்கள். எதுங்க உங்களை காப்பாத்தும்? எது உங்களை காப்பாத்தும்? எதுவுமே உங்களை காப்பாத்தாது. இந்த இரவு இயேசு வந்துட்டா எங்க போறது? எங்கங்க போறது? தூங்குறவன் தூங்கி கொண்டுதான் இருக்கணும். அவர் வருவார், தன் பிள்ளைகளை கரம் பிடிச்சு தூக்கின்னு போயிடுவார். பரிசுத்தமா இருந்த நீங்கள் பரிசுத்தமா இருங்கள் என்றார். அக்கிரமம் செய்வர்களே இன்னும் அக்கிரமம் செய்யுங்கள் என்றார். பாவம் செய்கிறவர்களே இன்னும் பாவம் செய்யுங்கள். எதுங்க உங்களை காப்பாத்தும்? எது உங்களை காப்பாத்தும்? பூமியில எதுவுமே நிரந்தரம் இல்லைங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கட்டிய மனைவி உனக்கு சொந்தம் இல்லை, உன் பிள்ளை உனக்கு சொந்தம் இல்லை, உன் புருஷன் உனக்கு சொந்தம் இல்லை. பூமியில உனக்கு எது சொந்தம்? இயேசுதான் சொந்தம். இயேசுதான் சொந்தம். அவரை தாங்க நீங்க தேடணும். அவர் பேசுகிற தெய்வங்க. 10 நிமிஷம் அவரோட நின்னு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. 15வது நிமிஷம் அவர் வந்து உங்க அருகில் நிற்பார். நான் பேசும் பொழுது, நான் ஜெபிக்கும் பொழுது ஆவியானவரை கூப்பிட்டு சொல்லுவேன், அப்பா நீங்க இறங்கி வாங்கப்பான்னு. அவர் இறங்கி வந்து எனக்கு சொல்லுவார், உன் கூக்குரலை நான் கேட்டேன், உன் விண்ணப்பத்தை நான் கண்டேன், உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னார்.